வணக்க நண்பர்களே, என்னுடைய ஆண் உறுப்பு வந்து சரிவர செயல்படலைங்க, சரிவர விருப்பத்தன்மை அடையலைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியலைங்க. நல்லா தாங்க ஆண் உறுப்பு நல்லா தடிமனாக நீளமாக இருந்தது, என்னன்னே தெரியலங்க, திடீர்னு வந்து சின்னதாயிடுச்சு, திடீர்னு குட்டி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து நம்ம கம்பெனியில் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். நம்மக்கிட்ட ஏற்கனவே ரெகுலராக மூலிகை மருந்து வாங்குறவங்களுக்கு தெரியும். இந்த மூலிகை மருந்துடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவு ஈடுபடுறதுக்கு தனியாக மருந்து வாங்க தேவையில்ல, நல்ல ஒரு விருப்பத்தன்மைக்கு தனியாக மருந்து வாங்க தேவையில்ல, ஆணுறுப்பு சுருங்கி இருக்கிறதுக்கு சின்னதாக இருக்கிறதுக்கு மருந்துகள் தனித்தனியாக வாங்க தேவையில்லைங்க. இந்த ஒரு மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னாவே உங்களுடைய ஆணுறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விருப்பத்தன்மை மெயினாக ஏற்படுத்தி தருங்க. கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, கொஞ்சம் கூட உணர்ச்சிகள் இல்லை, உணர்ச்சிகள் உணர்வுகள் வந்தாலும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, இல்லை ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல. அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு டச் பண்ணும் போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு இந்த விந்து தானாக வெளியேறுதுங்க. இதனாலேயே எனக்கும் என் லவ்வருக்கும் வந்து பிரச்சனை வருது, இதனால என் மனைவிக்கும் எனக்கும் வந்து பிரச்சனை, அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலாங்க. இது ஒரு ஸ்பெஷல் மூலிகை மருந்துங்க. இப்போ தான் நாங்கள் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இன்ட்ரடியூஸ் பண்ணுற அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. திடனே கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரில் இந்த மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால எண்ணற்ற நன்மைகள் இருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, இல்லை பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு இன்செர்ட் பண்ணும் போதே வந்து அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுது அப்படின்னாலும் ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய வல்லமை படுத்துதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்து நம்ம ஸ்பெஷலாக சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டாஸ்டீரான்ஸ் ஹார்மோன்ஸ் லெவலை வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ் கொடுக்குங்க, நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு எப்படி நேச்சுரலாக ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு வயதில் நினைக்கும் போதெல்லாம் எப்படி விருப்பத்தன்மை அடைஞ்சதோ அதே மாதிரி எண்ணற்ற வகையில் வந்து விருப்பத்தன்மை தானாக அடியோ அந்த அளவுக்கு வந்து நேச்சுரலாக உங்களுக்கு வந்து சரி செஞ்சு கொடுக்கும். மற்ற இடத்துல நீங்கள் மூலிகை மருந்துகள் வாங்கினீங்கன்னா முப்பது நாள் சாப்பிடணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும், தொண்ணூறு நாள் சாப்பிடணும், அப்போ தான் இந்த மூலிகை மருந்து வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி கதைலாம் சொல்லுவாங்க. நம்மளது அந்த கதையே கிடையாதுங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலே, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்பத்தன்மை கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சுரித்து சுருங்கி போய் உடம்போட உடம்பு ஒட்டிட்டு இருக்க ஆணுறுப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் பழையபடி கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. நீங்கள் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா வேற லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம கிட்ட இருக்கிறதுலே இப்போது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணுற அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் பேக், ஒரு நூறு பேக் மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த ரெகுலர் கஸ்டமர் யாராவது பார்த்தீங்கன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் நம்ம கிட்ட வாங்கக்கூடிய ரெகுலர் கஸ்டமர்களுக்கு. அதனால் இந்த ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு பின் விளைவுகளும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது சரி செஞ்சு கொடுக்கும். ஒரு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருபொருள்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இதை சாப்பிட எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. சார் எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, எண்பத்தஞ்சு வயசு ஆகுது, இந்த மூலிகை மருந்தை வந்து நான் பயன்படுத்தலாமா? இதை பயன்படுத்துறதுனால எனக்கு வந்து நிரந்தர தீர்வு அளிக்குமா? இல்லை இந்த மருந்து எனக்கு ஒர்க் ஆகுமா? முதல்ல எனக்கு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தருமா? இப்படிலாம் சிலருக்கு வந்து ஒரு கேள்விகள் எங்ககிட்ட ரெகுலராக கேட்கறது வழக்கம். இந்த மூலிகை மருந்தை பொறுத்த அளவுக்கு வயது ஒரு தடையே கிடையாது. சார் உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு இல்லை, எழுபத்தஞ்சு இல்லை, எண்பத்தஞ்சு இல்லை, ஏன் நூறு வயதுக்கு மேலே இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலை வேட வேண்டியதே கிடையாதுங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போதே முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அது எவ்வளோ வயதாக இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இதை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது ஒன்று பெரிய கம்ப சுத்தரெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுருந்தாங்க. சாப்பிட்ட சாப்பாடு ஃபஸ்ட்டு செரிமானம் ஆகணும். செரிமானம் ஆனதுக்கப்புறம் இந்த மூலிகை மருந்து நீங்கள் ஒன்றே ஒன்று மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு வெயிட் பண்ணால் போதுங்க. அற்புதமாக வந்து விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை வந்த உடனே நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். ஈடுபட்டீங்கன்னா மணிக்கணக்கில் வந்து விந்து வெளியேறாமல் அப்படியே இருக்குங்க உள்ளவே. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி அனுப்பி தருவோம். இது முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நிரந்தரமாக போக்கி கொடுத்துரும். அதேமாதிரி இது எவ்வளோ நாள் சாப்பிடணும் அப்படின்லாம் சிலர் கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த மூலிகை மருந்து ஒரே ஒரு பேக் மட்டும் சாப்பிட்டா போதுமானது. ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க மட்டும் நாற்பத்தெட்டு நாள் இல்லை தொண்ணூறு நாள் சாப்பிடணும். ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், முதல் மாத்திரையிலேயே அந்த சாப்பிட்ற முதல் நாளே வந்து நல்ல ஒரு விரப்பத்தன்மை தெரியும். அதுவும் ஒரு மணி நேரத்தில் தெரியும். ஒரு மணி நேரம் டைமிங்கும் கிடைக்கும், ஒரு மணி நேரம் விரப்பத்தன்மையும் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் வந்து விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிட்டாலும், அதாவது சீக்கிரன்றது ஒரு கால் மணி நேரத்தில் ஒரு இருபது நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்தில் விந்து வெளியேறிட்டாலும் விரப்பத்தன்மைன்றது குறையவே குறையாது. நல்ல ஒரு கெட்டப்பாறை மாதிரியும் நல்ல ஒரு கம்பி போலவும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நீங்கள் அப்படியே கண்டினியூவாக உடலுறவுல ஈடுபடலாங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு அந்த காம உணர்ச்சிகள் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஆணுறுப்பு நல்லா செயல்படும். எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்காது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை நிரந்தரமாக போக்கிக் கொள்ளலாம். சரிங்களா? நிரந்தர தீர்வு வேணும்னா இந்த கேப்சூல் வந்து இன்னைக்கு உடலுறவுல ஈடுபட்டால் படுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கணுங்க. மறுநாள் உடலுறவுல ஈடுபடலை அப்படின்னா அந்த கேப்சூல் இருபத்தி நாலு மணி நேரம் டேப்லெட் டைம், நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்ட ம மருந்துக்கும் இன்றைக்கி சாப்பிடக்கூடிய மருந்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து டைம் இருக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து இந்த மாத்திரையை நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கனாவே போதுமானது. உங்களுக்கு டெஸ்டாஸ்டிரான்ஸ் ஹார்மோன் லெவல் வந்து சீராக செயல்படும், நல்ல ஒரு குரோத்திங் கிடைக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனையே வந்து ஃப்யூச்சரில் வரவே வராது. அதே மாதிரி சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுங்க. இது ஏன் செவ்வாழைப்பழம் வந்து செக்ஷுவலுக்கு நல்லது தானே, ஏன் சாப்பிடக்கூடாது? அதே மாதிரி பாய்லர் அதாவது சிக்கனுமே நல்லது தான், அப்புறம் ஏன் நாங்கள் சிக்கன் பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னா, எந்த ஒரு செக்ஷுவல் ஃபுட்டாக இருந்தாலும் சரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாய்லரும் எடுக்கக்கூடாது, ஹைப்ரிடும் எடுக்கக்கூடாது. சரிங்களா? இதுதான் நாங்கள் வந்து வேணான்றோம். செவ்வாழைப்பழம் இப்போ நாட்டு ரகம் எங்கேயுமே கிடையாது. பயிர் வைக்கிறவங்க கிட்டேயே விளைய வைக்கிறவங்க கிட்டேயே வந்து நாட்டு ரகம் கிடையவே கிடையாது. அதனால தான் வந்து அது வேணான்னு சொல்கிறோம். சரிங்களா? செவ்வாழைப்பழம், பாய்லர் சிக்கன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண்ணை மீன், அதாவது ஃபார்ம் வச்சு பண்ணை வச்சு வளர்க்கக்கூடிய மீன் சாப்பிடக்கூடாது. இதுவே நாட்டுக்கோழி கறி வீட்டில் வளர்க்குறது தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். மீனுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணை மீன் தவிர்த்து கடல் மீன், ஏரி மீன், குளத்து மீன் தாராளமாக சாப்பிட்லாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாழைப்பழம்ன்றது கண்டிப்பாக வேணவே வேணாம். எங்கேயுமே வந்து நாட்டு ரகம் கிடையாது. அதனால் செக்ஷுவல் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய் எதுவாக இருந்தாலும் ஹைபிரிட் கண்டிப்பாக இருக்கக்கூடாது காய்கறிகள்லுமே. அது ஏன் இருக்கக்கூடாதுன்னா உங்களுடைய டெஸ்டாஸ்டிரான் அளவை வந்து படிப்படியாக குறைய வைக்கும். நம்ம எதுக்காக நம்ம வந்து சாப்பிட்றோமோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் நடக்கும். நம்ம எதுக்காகன்னு தெரியாமல் தான் நம்மளுடைய உணவுகளை நம்ம எடுத்துப்போம். அந்த மாதிரி எடுக்கும் போது தான் வந்து நம்மளுக்கு பக்க விளைவுகள், பின் விளைவுகள் எல்லாமே வரும். நீங்கள் ஒரு கவலையும் பட வேணாம். நீங்கள் சுய இன்பம் பண்ணி ஆண்மையை இழந்திருந்தாலும் சரி, சுத்தமாக விரப்பத்தன்மையே இல்லாமல் இருந்திருந்தாலும் சரி, இல்லை விரப்பத்தன்மை இருக்குது என் மனைவி கிட்ட சந்தோஷமாக என்னால் இருக்க முடியலன்னாலும் சரி, ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். அதேமாதிரி வயது எனக்கு இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சு எனக்கு வேலை செய்யுமா அப்படின்ற பயமே தேவையில்ல. நான் மருந்து தரேன், சாப்பிடுங்க, முதல் நாளே வேலை செய்யும். வேலை செய்யல எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரிட்டன் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பைசா செலவு இல்லாமல் எங்ககிட்ட மறுபடியும் மாற்றிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு எங்ககிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக ஏராளமாக கொட்டி கிடக்குது. சரிங்களா?
காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன் சார் சிலர்லாம் கமெண்டில் ரேட்டு கேட்குறீங்க, நாங்கள் ஏன் சொல்கிறதில்ல அப்படின்னா, ஒவ்வொரு நாள் ஒரு இந்த மூலிகைகளுக்கு ரேட்டு மாறுபடும். இப்போது மழை காலம் என்னும் போது ஒரு ரேட்டு இருக்கும், வெயில் காலங்களில் ரேட்டு குறையும், இல்லை கூடுதலாக இருக்கும். நீங்கள் கேட்கும் போது நான் ஒரு ரேட் இருக்கும், அதை சொல்லிட்டேன்னா மறுபடியும் கேட்கும் போது கூ ரேட் கூடி இருக்கலாம், இல்லை குறைஞ்சிருக்கலாம், அது தவறுதலாக தெரியும். அதனால தான் ரேட் சொல்கிறதில்ல. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை இல்லாமல் போக்கிக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, லேகியமே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சூரணங்கள் இருக்குது. நீங்கள் பயமே பட வேண்டியதில்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீ தான். முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். எங்களுடைய முன்னோர்கள் வந்து ராஜா காலத்துலேருந்து இன்று அளவிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை துறையில் இந்த மூலிகை மருந்துகளை தயாரித்து மக்களுக்கு வந்து படிப்படியாக சேவை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்ல, எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது, எந்த ஒரு பின் விளைவுகளும் ஏற்படுத்தாது. நீங்கள் தாராளமாக நம்பி சாப்பிடலாம், எந்த ஒரு பயமும் கிடையாது. இதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம், சாப்பிட்ட முதல் நாளே ரிசல்ட் தெரியும். மற்றவங்க மாதிரி நம்ம முப்பது நாள் சாப்பிட்ணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணுன்னு நான் கதை சொல்ல கிடையாது. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து விரப்பத்தன்மை தெரியும். சரிங்களா? நீங்கள் பயப்பட தேவையில்ல, ரிசல்ட்டு நல்லா இருக்கும். நீங்கள் தர காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி செஞ்சு கொடுத்துருவோம். தமிழ்நாடு தவிர்த்து வேறு மாநிலங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு நாள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குக்கிராமமாக இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகுங்க. ஒரு பயமும் தேவையில்ல. சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எங்ககிட்ட இல்லை, இப்போ தற்சமயத்துக்கு எடுத்துட்டோம். ஏன்னா அது கமிஷன் சார்ஜெலாம் அதிகமாக இருக்குது, அதனால் எடுத்துட்டோம். ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமாக தான் அனுப்புகிறோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் எங்களுக்கு டைஅப் இருக்கிறதுனால இருபத்தி நாலு மணி நேரம் எப்பேற்பட்ட ஊராக இருந்தாலும் சரி டெலிவரி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஒரு பயமும் தேவையில்லை. அதனால் இந்த ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் பின் விளைவுகளும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை நிரந்தரமாக போக்கிக் கொள்ள முடியும், நிரந்தரமாக சரி செஞ்சு கொள்ள முடியும். ஆண்மை குறைவு என்றாலே என்னென்னு கொஷின் கேட்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலை வந்து பாதுகாத்து கொள்ள முடியும். என்னதான் கோடி கோடியாக வச்சுருந்தாலும் சரி, என்னதான் பெரிய ஒரு மகானாக இருந்தாலும் சரி, ஆண்மை இல்லைன்னா கண்டிப்பாக கட்டின மனைவி கூட மதிக்க மாட்டா. அதனால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நிரந்தரமாக போக்கிக் கொள்ளுங்கள். குழந்தையின்மை பிரச்சனைக்கும் நம்ம கிட்ட மருந்துகள் இருக்குது. எக்கச்சக்கமாக தொண்ணூறு வகையான மூலிகை மருந்துகள் இருக்குது. செக்ஷுவலை தவிர்த்து செக்ஷுவல்லையே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு இருபது குவாலிட்டியில் வந்து மாத்திரைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து குவாலிட்டியில் லேகியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பதினஞ்சு குவாலிட்டியில் வந்து மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. ஆணுறுப்பு நல்லா தடிமனாக்கிறதுக்கும் நல்ல ஒரு சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கும் மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ தயங்காமல் எங்ககிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே ரொம்ப ஈஸியாக வந்து சரி செய்ய முடியும். உடனே கால் பண்ணுங்கள், தயங்காதீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், அது ரேட் அதிகமோ கம்மியோ பேசி பாருங்கள், உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு எங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் காசு கொடுத்து வாங்கினதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மாத்திரை நீங்கள் நினச்ச அளவுக்கு இல்லை, ரிசல்ட் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு பயமும் தேவையில்ல. எங்களோ எங்களுடைய இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு உடனே கால் பண்ணிங்கன்னா போதும். அது எத்தனை நாளாக வச்சுருந்தாலும் சரி, உடனே அதுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிள் பண்ணி ரிட்டர்ன் எடுத்துகிட்டு ஒரு காசு உங்களுக்கு செலவு இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் மூலிகை மருந்துகள் உங்களுக்கு ஏற்ப இன்னும் பவர் இன்க்ரீஸ் பண்ணி தருவோம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது எங்களுடைய சொந்த தயாரிப்பு, சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Powered by I O S herbals and Valliammal siddha marunthagam சித்த ஆய்வகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.